பள்ளிக்கூட விடுமுறை காலங்கள்ல காட்டுக்கு வேட்டையாட போவான் குறவன். நாங்க எல்லார் வீட்லயும் ஆடு மாடு மேய்ச்சோம். ஆயன் கோன். என்ன, நான் கம்மாயில மீன் பிடிச்சேன், குளத்துல மீன் பிடிச்சேன். என்னுடைய சொந்தங்கள் கடலில் மீன் பிடிக்கிறான். அவனும் மீனவன், நானும் மீனவன், அவ்வளவுதானே. எல்லாரும் வேளாண்மை செய்கிறோம். வேளாண்மை செய்கிற எல்லோரும் வேளாண் குடிதான், உழவர் குடிதான். அதுல இவர் விதைச்சா தாங்க நெல்லு கூட ரெண்டு படி விளையுது. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை இங்க. அப்ப நமக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது என்னன்னா, ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. நம்முடைய நெசவு நலிந்து போனதற்கு காரணம் உரிய விலை இல்லை, நூலின் விலையேற்றம். அது பல காரணங்கள் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றால் அதையெல்லாம் அரசு பொறுப்படுத்திக் கொண்டு அரசின் பணியாக மாற்றினால் வாழ்விடத்திலேயே பல தறிகளை வச்சு நீ பெரிய பெரிய வச்சு நீ செஞ்சு கொடுத்துட்டு போ சின்னம்மா, செஞ்சு குடிச்சிட்டு போ தங்கச்சி, செஞ்சு குடிச்சிட்டு போங்க ஐயா, இந்த பிள்ளைக்கு சரியா வரல பயிற்சி கொடுங்க ஐயா, சம்பளம் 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 மாதம். ஒரு காலம் நமது அரசு வரும்போது போடுற மாதிரி கைத்தறி நெசவு கண்காட்சின்னு ஒண்ணு போடுறோம் பாரா, உலகம் முழுமைக்கு வந்து வாரா வச்சு அள்ளி குவிக்கிற பண்ற. நீ என்ன, இவனுக்கு பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியுமாடா? சாராய கடை விட்டு நான் வருவானடா அவன். சாராய கடையை வச்சு ஒரு கிலோ தக்காளி இருநூறு ரூபாய், ஏ தக்காளி இருநூறு இருநூறு இருநூறுன்னு. வெங்காயம், ஐயோ வெங்காயம் விலை ஏறிடுச்சு ஏறிச்சுன்னு வெங்காயத்தை கூட விளை வைக்க முடியல இவ்வளவு பெரிய நாட்டால. இப்ப தெரியுது அந்த நாட்டை யார் ஆள்றான்னு? நீ ஐயா நரேந்திர மோடி நினைச்சுக்கிட்டு இருந்த. ஐயா ட்ரம்ப்புடா ட்ரம்ப்பு. ட்ரம்ப் அவர்களுடைய தம்பு தான் இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க. அப்படி நீ யாரை கேட்டு ரஷ்யாவில என்னை வாங்குகிறாய்? நான் சொல்றேன் நீ நிப்பாட்ட மாட்டேங்கிறாய். அதனால ஐம்பது விழுக்காடு வரி, இன்னும் கொஞ்ச நாள்ல நூறு விழுக்காடு கூட ஏத்துவாப்ல. என்ன ஏண்டா டேய், அரக்கு இருக்கீங்களெல்லாம் போய் அதிபராக்கி விட்டு நம்ம படுற பாடு இருக்கடா. எல்லாரும் பாரா பாகிஸ்தானுக்கு போற சிந்தி நதியை மறிக்கிறேங்கன்றாப்ல, அந்த ஆளு ஐம்பது விழுக்காடு வரின்றாப்ல. இப்ப என்ன கோயம்புத்தூர்ல எந்த சொந்தக்காரன் கெடுத்தாலும் சோகமா அண்ணே சொல்லுங்கண்ணே, ஒன்றும் ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே, எங்க போகுதுன்ட்டு ஏற்றுமதி தொழில் அப்படியே விழுந்துருச்சுன்னு. எது கோவை, ஈரோடு, திருப்பூர் எல்லாம் முடிஞ்சு.
நம்ம பாட்டெல்லாம் நம்ம சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து, சின்னாலம்பட்டி இருக்கு கண்டாங்கி இல்லை, காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி அப்படி இருக்குல்ல, காஞ்சிபுரம் இருக்கு பட்டு இல்லை, நம்ம பட்டு இல்லை, அது பட்டு போச்சு. ஆனா வேற ஒருத்தன் விற்கிறான், அவன் எவனும் போய் பாரு, நம்மால் கிடையாது, போய் பாரு, எல்லாம் குஜராத் மார்வாடி சேட்டுகள்கிட்ட போயிருச்சு நம்முடைய பாரம்பரிய நெசவு. இதை மீட்கிறதுக்கு இருக்கிற ஒரே வழி நமக்கான அதிகாரம், நெசவாளனின் அதிகாரம், உழவனின் அதிகாரம், மீனவனின் அதிகாரம், உழைக்கும் பாட்டாளி மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதற்கு நாம் பாடுபடணும். அதை விட்டு அவர் வழி கிடையாது. உனக்கு சொல்லும்போது உனக்கு கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும், ஏன்னா இப்படிலாம் சொல்றாப்புல இது நடக்குமா அப்படின்னு. நீ எது நடக்காது, எது சாத்தியமில்லை என்று எண்ணுகிறாயோ அதை சாத்தியப்படுத்துவதற்கு பெயர்தான் புரட்சி. நான் சொல்வதை நீ நம்ப மறுத்தால் பறவையை பார்த்தவுடன் இதை போலவே ஆகாயத்தில் விண்வெளியில் என் மானுட சமூகம் பறக்கும் என்று ஒருத்தன் முடிவெடுத்தான். அன்னைக்கு நான் இதே மாதிரி நானும் பறப்பேன்னு சொன்னா நீ கல்லை விட்டு அடிச்சு எரிஞ்சிருப்ப. எரிஞ்சிருப்பியா இல்லையா? எரிஞ்சிருப்பியா இல்லையா? ஏ தீப்பந்தத்தை கொளுத்தி தீவெட்டி வச்சுக்கிட்டு மெழுகு சிம்மிலி வச்சுக்கிட்டு மெழுகுவர்த்தி வச்சுக்கிட்டு இருந்த இடத்துல பாரு, நான் தெருவுக்கு வெளிச்சத்தை போட்டு போயிட்டான் ஒருத்தன். அவன் கண்டு அவன் நிலைமையை பத்தியா ஆல்வா எடிசன் மின்சார விளக்க கண்டுபிடிச்சிட்டாப்ல. அதை வியாபாரம் பண்ண முடியல, நம்ம கைத்தறி மாதிரியே அது மதிப்பிழந்துருச்சு. அவனுக்கு தெரியல எப்படி சந்தைப்படுத்துறதுன்னு தெரியல. எடுத்து ஒவ்வொருத்தரா மக்களை கூட்டி வச்சுட்டு பேசுறாப்புல, நீங்க மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகள்ல இந்த விளக்கை பயன்படுத்திக்கலாம்ட்டு. காலம் எப்படி வந்துருச்சு, விளக்கு இல்லாத நேரத்துல நீங்க மின்சாரத்தை மெழுகுவர்த்தியை பயன்படுத்துறீங்க, தலையெல்லாம் மாறிடுச்சு. இப்ப சிரிப்பியா சிரிப்பியா? கிரகாம்பல் தொலைபேசியை கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சிட்டு அவனுடைய நண்பனுக்கு அவன் வந்து பேசுறான். பேசும்போது எல்லாரும் இது வந்து சாத்தான் பேசுதுன்னு அவன் குரல்னு நம்பல, அவன் எவனும் எவனுமே நம்பல. இன்னைக்கு அவன் எடுத்து இம்முறை கொஞ்சம் கடுமையா எழுதியிருக்காப்ல. இது தொடர்ந்து நான் எழுதுறேன், நீங்க ஒரு கவனம் எடுக்க ஒரு மரியாதை. ஏன்னா இங்க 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 கேவலப்படுத்துறோம்ல, அதனால இதுக்கு வெளியுறவுத்துறைக்கு ஒரு அமைச்சகம், இதுக்கு மீன்வளத்துறைக்கு ஒரு அமைச்சகம், இதுக்கு பாதுகாப்பு துறைக்கு ஒரு அமைச்சகம். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? இப்ப நம்ம நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், உங்க மகன் முதலமைச்சர் ஆயிட்டேன், என் மீனவனை தொட்டுருவான் கைது பண்ணுவான்னு நினைக்கிறியா? இந்த மாதிரி இந்த கைது பண்ணால நேத்து அவன் எங்க கைது பண்ணிருக்கான்னு நினைக்கிறா? கச்சத்தீவுக்கு அருகில் மீன் பிடிக்கும் போது கைது பண்ணிருக்கான். கச்சத்தீவு யாரோடது? நம்மோடது. இந்தியாவோடதா? இல்லை, நம்மோடது. நம் பாட்டன் சேதுபதி மன்னனோடது, நம் சொந்த நிலம். சிங்களனுக்கு எடுத்து கொடுத்துட்டு அந்த இடத்திலே மீன் பிடிக்க முடியல. ஏன்னா கச்சத்தீவு அவனுக்கு நான் அவன் கடல் தூரம் நீரம் அதிகமாயிருது.
சொந்த நாட்டு மக்களை பாதுகாப்பாத ஒரு ராணுவம், சொந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத ராணுவம், கைது பண்ணும் போது தன் நாட்டு குடிகளை தொடர்ந்து கைது பண்ணி அவமதிக்கிற சிங்கள அரசை, இலங்கை அரசை கண்டிக்காத ஒரு அரசு எப்படி அப்படின்னா நம்மள என்ன நினைக்குது? மதிக்கல. நம்மளை இந்த நாட்டின் குடிகளாக இந்த ஆட்சியாளர்கள் ஏற்கல. அதான் உண்மை, அதான் உண்மை. அப்பதுக்கு நீ நெசவுத்துறையில மட்டும்தான் உனக்கு பிரச்சனை நினைக்காத, எல்லாவற்றிலும் சிக்கல். தினந்தோறும் வீதியில் வந்து போராடுகிறார்கள் நமது மக்கள். அதிலே நெசவாளர்களின் குரல் மேலே எழவில்லை. காரணம், அவர்களுக்கென்ற அரசியல் அதிகாரம் இல்லை. அதை கைப்பற்றுவதற்கு என்னரும் தமிழ் சொந்தங்கள், என்னருமை நெசவாள உறவுகள் கிளர்ச்சியோடு எழுந்து வரணும். இதே நிலத்தில், இதே அருப்புக்கோட்டையில் நாம் ஏன் தோற்றம்ங்கிறதுக்கு நீ பாரு எப்படி இழந்தோம்னு பாரு. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தலைவராக இருக்கிற போது அருப்புக்கோட்டையில் யாருக்கு இடம் கொடுக்கலாம் தேர்தலில் நிக்க நடந்தது. நாடார்களை எல்லாம் அழைத்து அவங்க கட்சியில் இருக்கிற யாரு கொடுக்கலாம், ஐயா நாடார்கள் தான் அதிகம், நாடார் கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும் தலைவரே, நாடார் கொடுத்தா சரி நீங்க போங்க. அடுத்து மறவரையெல்லாம் கூப்பிட்டு யார் நின்னா நல்லா இருக்கும், தேவர், அங்க தேவர் கொடுத்தா தான் தலைவரை ஜெயிக்க முடியும், சரி போங்க. காலையில அறிவிப்பு வருது, எம்ஜிஆர் அருப்புக்கோட்டையில் போட்டியிடுகிறார் என்று. தேர்தல் முடிஞ்சிருது, எம்ஜிஆர் வென்றுறார். இந்த இரண்டு சமூக தலைவர்களையும் கூப்பிட்டு எம்ஜிஆர் ஐயா கேட்கிறாங்க, நாடார நிறுத்தினா தான் வெல்ல முடியும் நீங்க, தேவரை நிறுத்தினா தான் வெல்ல முடியும் நீங்க, மலையாளி இஷ்டான உங்க ஆளுன்னாப்ல. இப்ப தெரியுதா நீ நான் ஏன் வீதியில இருந்து கத்திக்கிட்டு இருக்கோம்னு? அதனாலதான். ஏன்னா உனக்கும் எனக்குமான அதிகாரம் இல்லை. அதிகாரம் மிக வலிமையானது என்று அண்ணல் அம்பேத்கர் சொன்னது அதனாலதான். அதை படித்த நாம் என்ன முன்வைக்க வேண்டியது இருக்கு? அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. இதெல்லாம் கோரிக்கை வச்சு போராடுறோம். எங்க நெசவாளர்களுக்கு இறந்துட்டா ரெண்டு லட்சம் கொடு, மாசம் ரொம்ப பேரிடர் காலங்கள்ல நெசவு செய்ய முடியாத காலங்களில் பத்தாயிரம் ஊக்கத்தொகை கொடு அப்படின்னு கோரிக்கை வச்சு போராட வேண்டியது இருக்கு. தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று. ஏன் எந்த பட்டியலும் இல்லாதவன்ட்ட நீ நாட்டை கொடுத்துட்டு நம்ம எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று. உனக்கு சிக்கல் புரியுதா? நீ அந்த நேரம் கோபப்படுகிறாய், கோபத்தோடு வாக்கு செலுத்த வேண்டிய இடத்தில் விட்டுறாய். அதான் ஐயா கணேசன் ஐயா சொல்றார், மறுபடியும் மறுபடியும் கை அங்கே நீளுது.
அங்கே எழுது. எந்த உலகத்துலடா உதயசூரியன் இப்படி பாதியில் இப்படி வந்திருக்கு இப்படி. அது ரொம்ப நாளா உதிக்கவே இல்லடா, அறுபது வருஷமா அப்படியே தான்டா இருக்கு. அதுக்கு போய் ஓட்டு போட்டு அவன் ஓட்டு கட்டு வரும்போது, ஏழை எளிய நெசவாள மக்களே, ஏழை எளிய விவசாய மக்களே, உங்களின் சின்னம் உதயசூரியன். ஏழை எளிய உழைக்கும் மக்களே, உங்களின் சின்னம் இரட்டை சின் இரட்டை இலை. நாங்க ஏழை, நீங்க ஏழையா? நீங்க ஏழையா? வரும்போது ஏழை எளிய விவசாய மக்கள், ஏழை ஒரு நாட்டில் உழவர் குடியோனும் நெசவு குடியோனும் ஏழையா இருந்துட்டு அந்த நாடு நாடு இல்லடா, பிச்சைக்கார நாடுறாது. இவ ரெண்டு பேரும் வாழாத நாடு, வாழ்க்கை தரத்தில் உயராத நாடு எப்படி பொருளாதாரத்தில் மேம்படும்? எப்படி வாழும் வளரும்? எப்படி? அவை இதை மீட்க காக்க இருக்கிற நமக்கு ஒரே வழி, நமக்கான அதிகாரத்தை நாம் நிறுவி அதை எப்படி மீட்பது? இப்ப நான் வந்து உங்க பிள்ளை அதிகாரத்துக்கு வந்துட்டேன்னா எனக்கு இருக்கிற இடையூறு வேளாண்மையை வேளாண்மையை தேசிய தேசிய பணியாக்கி அதை அரசு பணியாக மாற்றி வேளாண்மையை நான் மீட்டெடுக்க முயலும் போது எனக்கு இருக்கிற பெரிய இடையூறு விதை இல்லை. என்னிடத்துல விதை இல்லை. இப்ப விதை எங்க இருக்கு? சின்சாண்டோ மான்சாண்டோ நிறுவனத்துக்கிட்ட இருக்கு. ஒரே ராத்திரியில் சின்சாண்டோ மான்சாண்டோ நிறுவனத்துக்கு எடுத்து கொடுத்த ஆட்சியாளர்கள் இவர்கள் தான். இப்ப உனக்கு தக்காளி நீ விளைய வைக்கணும், விதை அவன்தான் இருக்கு. உன் பாரம்பரிய நாட்டு மாடுகளை மீட்டுருவாக்கம் செய்யணும், உனக்கு அவ்வளவு காளைகள் இல்லை. அதை அழிக்கத்தான் ஜல்லிக்கட்டுனா, அதை அழிக்கத்தான் மேய்ச்சல் நிலங்களை பறிச்சான், காடுகள்ல மலைகள்ல மேய்க்காதன்றான். அப்ப நான் என்ன பண்ணுவேன்? கறிக்கு வித்துட்டு போயிருவேன். அப்ப உன்னுடைய நாட்டு மாட்டு இனமே அழிஞ்சிரும். அதை மீட்டுருக்கம் செய்ய முடியாது. உன்னால மறு மறு பெருக்கத்தை கொண்டு வர முடியாது, உற்பத்தி செய்ய முடியாது. இது எவ்வளவு பெரிய ஆபத்திற்கு வர நமக்கு. அதனால நாம என்ன செய்யறோம்? நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் விதை பண்ணை என்றை உருவாக்கி பாரம்பரிய விதைகளை சேமித்துக் கொண்டு வருகிறோம். நமக்கு முன்னாடி செய்த பெருமகன் யார்? நெல்லு ஜெயராமன் அவர்கள். அழிந்து சிதைந்து போன ஐநூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் வகைகளை சேமித்து வைத்தார் அவர். நம்முடைய அப்பா நம்மாழ்வார் வழியிலே பயணித்து. ஒரு ரெண்டு சவால்கள் இல்லை நமக்கு முன்னாடி. அதிகாரம் வந்துவிட்டால் அவ்வளவு எளிதாக சரி செய்ய முடியாது. ஏன்? ஐம்பது ஆண்டு கால தீமை, ஐம்பது ஆண்டு கால கொடுமை, அதை எதிர்த்து பெரும் போர் செய்து நாம் இந்த நாட்டை மறுகட்டமைப்பு செய்யணும். உழவை மீட்டு, நெசவை மீட்டு, மீனவர் குடிமக்களின் வாழ் உரிமையை பாதுகாத்து மீளணும். அப்ப இவ்வளவு பெரிய பெரும் சுமையை சுமந்து கொண்டு நிற்கிற பிள்ளைகள் நாம். இன்னைக்கு எங்கேயோ ஒரு ஓரத்துல நின்று அருப்புக்கோட்டையில பேசுறது அகில உலகம் முழுமைக்கும் இந்த கருத்து போய் சேருகிறது. அது திருப்பூருக்கு போகாதா, ஈரோடுக்கு போகாதா, சின்னாலப்பட்டிக்கு போகாதா, காஞ்சிபுரத்துக்கு போகாதா, சேலத்திற்கு போகாதா, திண்டுக்கலுக்கு போகாதா? எல்லாருக்கும் போகும். இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் இது தன்னுடைய பிரச்சனை, இது தன்னுடைய பிரச்சனை, தன் நாட்டின் பிரச்சனை, தன் இனத்தின் பிரச்சனை. இதை சரி செய்யணும். நம்ம சாதாரணமா ஒரு ஒரு உடையை வாங்கி உடுத்திடுறோம். அவர் சிறார் பாருங்க, எத்தனை முறை அந்த அந்த எத்தனை ஆயிரம் முறை அதற்கு மிதிக்க வேண்டியது இருக்குதுன்னு. நம்ம சாப்பிட்டு சாப்பாடு சரியில்லைங்கிறோம், சாப்பாடு நல்லா இருந்தது நல்லா இல்லைன்றோம். ஆனால் உழைத்து விளைய வைத்தவனுக்கு ஒரு நன்றியும் இல்லை இந்த நாட்டில். நீ எழுதி வைத்துக்கொள், எழுதி வைத்துக்கொள். இந்த இனத்தை பேரன்பு கொண்டு காதலித்த என் உயிர் தலைவன் பிரபாகரன் நிமித ஆணையிட்டு சொல்கிறேன், உங்கள் மகன் அதிகாரத்திற்கு வரும்போது மருத்துவர்கள் போற்றப்படுகிறார்களோ இல்லையோ, நீதிபதிகள் போற்றப்படுகிறார்களோ இல்லையோ, மாவட்ட ஆட்சி பணியாளர்கள் போற்றப்படுகிறார்களோ இல்லையோ, இந்த நாட்டிலே போற்றப்படுகிற தெய்வங்களாக உழவர் குடியோனும் நெசவர் குடி மக்களும் இருப்பார்கள். இது உறுதி. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்ன்ட்டான். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டுன்ட்டான். உழுவார் உலகிற்கு ஆணி அட்டாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்துன்ட்டான். உழுவார் உலகிற்கு ஆணி எப்படி சராம் பாருங்க. உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலைன்றான். அந்த உழவர் குடியும் நெசவுக்குடியும் போற்றப்படுகிற சமூகம்தான் பண்பாடு கொண்ட சமூக மேம்பாடு பெற்ற நாகரிகம் பெற்ற சமூகமாக வாழும். உணவு இல்லைனால் பசி கொலை கொல்ல, நெசமா இல்லைன்னா உடை இல்லை, மான மரியாதை இழந்து திரிய வேண்டியதான், திரிய வேண்டியதான். பைத்தியக்காரன் ஆடையை கிழிச்சு போட்டு திரிவான்ல தெருவில், அது மாதிரி எல்லாம் தெரிய வேண்டியதான். இதே போல காவிரியில் தண்ணி திறப்பார்கள், பார் தண்ணீர் வருதா நுரை வருகிறதா என்று அமைச்சரிடத்தில் கேட்டதற்கு அது குளித்தவர்கள் நிறைய சோப் போட்டு குளித்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார்.
பேட்டி இருக்குது, நான் என்னமோ சொல்ற மாதிரி பேசுற. ஏண்டா நீர் வெப்பமாக தடுக்க தர்மாக்கோல் விட்ட சயின்டிஸ்டுகள் தான்டா நம்ம ஊர்ல. கடல்ல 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 மீன் வளத்தை பெருக்க சட்டியில மீன் குஞ்சு குஞ்சு விட்ட அமைச்சர்களா இருக்காங்கடா நம்ம ஊர்ல. கடல்ல கடல்ல மீனை பெருக்க, மீன் உற்பத்தி, மீன் வளத்தை பெருக்க. தம்பி சிரிக்காத தம்பி, பேர சொல்லணுமா? சட்டியில சட்டியில வச்சுக்கிட்டு மீன் எடுத்துக்கொண்டு கடலுக்குள்ள, கடல் ஒரு வேகமா வந்து காரி துப்பிட்டு போகுது. சிக்காரமும். இது மீன் வளம். கால்நடை மேய்க்க, அது மேய்க்கிறது, அது கால்நடை. பாலே இல்ல, மாடே இல்லாம பால் விற்கிது ஒரு அரசு, அதுக்கு பால் வளத்துறை. எப்பா என் பங்காளி வடிவேல் சொல்ற இப்பவே கண்ணை கட்டுதே அப்படிங்கிற மாதிரி. ஆனா நீங்களும் என்னை கண்டுக்கிறதா இல்ல, நானும் உங்களை விட்டு போறதா இல்ல. பாக்குறீங்கல்ல பாக்குறீங்கல்ல, பதினஞ்சு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன். என்னென்ன மொதம் பண்ணி பார்த்த திரும்பவே இல்லை. நாலு முறை என்னை தோக்கடிச்சிட்டா, அஞ்சாவது முறையும் வந்து நிக்கிறேன் பாரு. இதே மண்ணில், இதே அருப்புக்கோட்டையில், இதே நெசவாளர் குடும்பத்துல பிறந்த ஒரு தங்கையை நிறுத்தி நான் வெல்றனா இல்லையான்னு பாரு. ஏன் அவளை நிறுத்துறேன்? வீழ்த்தப்பட்ட இனம், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் எழுச்சி குரல் பெண்ணின் குரலா தான் இருக்கணும். அதுக்காகத்தான் ஒரு நன்கு படித்த நெசவனா என்னன்னு தெரிஞ்ச ஒரு தங்கத்தை நிறுத்தி வச்சு வெள்ள வச்சு நீ போய் பேச, நெசவை பத்தி பேசு. தான் உலகமா நடந்தது. நியூசிலாந்துல பார்த்திருப்ப, பழங்குடி மக்களில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்த இருபத்தி ரெண்டு வயசு பெண், அந்த பாராளுமன்றத்தில் அவ பாரம்பரிய பாட்டை பாடி உலகத்தை திரும்ப வச்சிட்டா. நூத்தி பதினேழு பெண்களுக்கு இடம் இடம் கொடுக்கறதுல பல இடங்களில் ஆதி தமிழ் குடிகள், தேவேந்தர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகம், குயவர், வண்ணார், நாவிதர், இந்த இடங்களெல்லாம் நிறுத்துகிற இடங்களில் எல்லாம் பெண்களையே நிறுத்த காரணம் உங்கள் மகன். அதுக்கு தான் காரணம். நீ போய் பேச, நீ பேச. ஒரு வீடு இடிக்கப்படுகிற போது, ஒரு வீட்டை இடிக்கும் போது முதலிலே கதறி அழுபவன் தாயின் குரல் பெண்ணின் குரலா தான் இருக்கும். ஒரு நாட்டை அழிக்கும் போது கதறுகிற குரல் அந்த நாட்டிலே பெண்ணின் குரல் தாயின் குரலா தான் இருக்கும். அதனாலதான் வீழ்த்தப்பட்ட தமிழ் சமூகங்கள் உரிமையிழந்து நிற்கிற ஒவ்வொரு சமூகத்தின் குரலாக, எழுச்சி குரலாக, என்னரும் தம்பி தங்கைகளின் குரலாக தான் இருக்கணும்.
மார்லன் பிராண்டோ மிகச்சிறந்த நடிகன், ஆஸ்கார் விருது உலக புகழ்பெற்ற திரை விருதை பெற்றுட்டான். அவன் போய் வாங்கியிருக்கலாம், அவன் போல. நிறவெறி போராட்டம், கருப்பினர் வெள்ளை, கருப்பர் வெள்ளையர் போராட்டம், பெரிய போராட்டம். இவன் வெள்ளைக்காரன் மார்லன் பிராண்டோ ஒரு கருப்பின பெண்ணை கூப்பிடுறான், நீ போய் எனக்கு பதிலா அந்த ஆஸ்கார் விருதை வாங்குன்றான். நீ போய் வாங்கு, நீ வாங்கும் போது உலகம் உன்னை உற்று கவனிக்கும், எல்லாரும் உன்னையே பார்ப்பான். அந்த இடத்திலே உன் இனம் தாங்கி இருக்கிற வலியை நீ பேசு, மக்களுக்கு முன்னாடி சொல்லு, நீ போ. அதனால நான் வாங்குவதை விட அந்த விருதை நீ பெறுவதான் சிறப்பு, நீ போங்கிறான். அதே மார்லன் பிராண்டோ ஏன் ஒரு கருப்பின தம்பியை, ஒரு பையனை, ஒரு ஆண்மகனை ஏன் தேர்வு செய்யல? அவனுக்கு தெரியும், அந்த இடத்திலே ஒரு பெண்ணின் குரல் இருந்தால்தான் உலக சமூகம் திரும்பி பார்க்கும், எழுச்சி வரும் என்று. என்னரும் தம்பி தங்கைகளை, வியட்நாம் விடுதலைக்கு போராடுகிற போது கியூபக் என்கிற அந்த ஒரு பெண், கிம்புக்கு என்கிற ஒரு பெண், கிம்புக்கு அவ பேரு, பதிமூணு வயசு சிறுமி, உடல்ல ஒரு உடையும் இல்ல, அப்படி அமிலத்தால் வெந்து கதறி ஓடி வருகிற கருப்பு வெள்ளை படம், வண்ண படம் இல்ல, கருப்பு வெள்ளை படம் அச்சானது ஏடுகளில். உலகம் கொந்தளிச்சிட்டது. எல்லாரும் அந்த நாட்டின் விடுதலைக்கு குரல் கொடுத்தான், நாடு விடுதலை அடைஞ்சிருச்சு. ஓடி வந்த குழந்தை பெண் குழந்தை என்பதால் அவ்வளவு பேரெழுச்சி நிகழ்ந்தது. அவனே ஒரு ஆண் குழந்தைனா கூட இவ்வளவு ஈர்ப்பு இருந்திருக்காது. அதனால்தான் இந்த நிலத்திலே எங்களுடைய நெசவு பிள்ளையிலே ஒரு பிள்ளையை நான் நிறுத்துறேன். போட்டியா நீ யார வேணாலும் நிறுத்திக்க, மோதிரம். நெசவாளியின் சின்னமும் விவசாயி தான், மீனவனின் சின்னமும் விவசாயி தான், தச்சனின் சின்னமும் விவசாயி தான், தானி ஓட்டுபவனின் சின்னமும் விவசாயி தான். இதுல இருந்து என்ன தெரியும்? உழைக்கும் மக்களின் ஒரே சின்னம் விவசாயி. அதை கவனத்துல வச்சுக்கிட்டு.